அனைவருக்கும் வணக்கம். Bharathi யிடம் சொல்லாதீர்கள், பொந்திலே அவன் வைத்த அக்கினி குஞ்சுகள் பொசுங்கி போனதென்று. பாவம் அந்த யானையிடம் மீண்டும் மிதிவாங்க ஏங்குவான். ஆங்கிலேயன் முன்னால் சட்டை அவிழ்த்து முடிஞ்சா சுடுடா என்று நெஞ்சை காட்டிய Jeeva விடம் சொல்லாதீர்கள், நாங்கள் வார்டு கவுன்சிலரை கூட எதிர்க்க துணியவில்லை என்று. பாவம் நிமிர்த்திய நெஞ்சை குறுகி மடிவான். மனுநீதி சோழனிடம் சொல்லாதீர்கள், நாங்கள் நீதியற்று சாகிறோம் என்று. பாவம் மறு சக்கரத்தில் அவனும் படுத்து உயிர் விடுவான். வேலு நாச்சியிடம் சொல்லாதீர்கள், எங்கள் பெண்கள் சித்திரவதைப்படுவதை. பாவம் ஏந்திய வாளை உரையில் வைத்துவிட்டு குமரி அழுவாள். மாமன்னன் Ondiveeran இடம் சொல்லாதீர்கள், நாங்கள் வெளிநாட்டுக்காரனுக்கு இரவு பகலாக வேலை செய்கிறோம் என்று. பாவம் சமரசம் இல்லாமல் வெள்ளையனை போரிட்டு எதிர்த்தவன் சாக உச்சிமலை தேடுவான். ராஜராஜனிடம் சொல்லாதீர்கள், நாங்கள் அரேபிய மன்னர்களுக்கு அடிமையாக வேலை செய்கிறோம் என்று. பாவம் பெரிய கோவில் உச்சியிலிருந்து குதித்து மாண்டு போவான். கட்ட பொம்மனிடம் சொல்லாதீர்கள், நாங்கள் வெளிநாட்டு கம்பெனிக்கு கப்பம் கட்டுகிறோம் என்று. பாவம் மீண்டும் ஒரு முறை தூக்கில் தொங்கி விடுவான். Sethupathi யிடம் சொல்லாதீர்கள், நாங்கள் கடலில் சுடுபட்டு சாகிறோம் என்று. பாவம் நடுக்கடலில் குதித்து சாவான். V O Cயிடம் சொல்லாதீர்கள், நாங்கள் அடிமையாய் வாழ்கிறோம் என்று. பாவம் செக்கை தலையில் போட்டு கொண்டு மடிவான். கர்ம வீரரிடம் சொல்லாதீர்கள், லட்சுமியை விற்று சரஸ்வதியை வரவழைத்த அவன் கல்வி என்பதே கொள்ளையாகி போனதைக் கண்டு நெஞ்சம் வெடித்து செத்து போவான். உங்கள் பிள்ளைகளிடம் சொல்லுங்கள், நாம் அடிமை வர்க்கமில்லை என்று. பாவம் அவர்களாவது சுதந்திரம் அடையட்டும். நன்றி.